வாங்க, சித்ரா பெளர்ணமி ஸ்பெஷல் தாங்க. காலையில் வந்து கோயிலுக்கு போயிட்டு மதியம் தாங்க வந்திருந்தேன். பாப்பா காலேஜ் போயிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பிரசாதம் வந்து அங்கேருந்தே வாங்கிட்டு வந்துட்டோம். பேப்பர் கப்பில் தாங்க வாங்கிட்டு வந்திருந்தேன். பாத்திரம் எதுவும் கொண்டு போகலங்க. நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா பரோட்டாவுக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுட்டு இருக்கிறேங்க. ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணிக்காட்ட பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டாச்சுங்க. கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு விஷயம் காத்துட்டு இருக்குங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து புரோட்டாவுக்கு மாவு பிசைஞ்சிட்டு இருந்தா. அப்படி நீங்கள் அதுதான் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் வழக்கப்படி பார்த்தீங்கன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி நைட்டு டின்னருக்கு கண்டிப்பாக நான்வெஜ் குழம்பு தாங்க ஊரில் எல்லாருமே செய்வோம். இந்த வருஷம் வீடியோ பார்த்துருந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நான் கோதுமை மாவில் பரோட்டா செஞ்சாச்சுங்க. சிக்கன் குழம்பு செஞ்சுருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கல்யாணம் பண்ணிட்டு அந்த புதுசில் பார்த்திங்கன்னா எனக்கு இது கொஞ்சம் புதுசாக தான் இருந்துச்சு. ஏன்னா பௌர்ணமி அன்றைக்கி நான்வெஜ்ஜா அப்படின்னு. அதுக்கப்புறம் பழகி.